அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்ச் மாதத்தின் 17ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 3ஆம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக பங்குனி மாதத்திற்குண்டான தேய்பிறை சதுர்த்தி, அதாவது சங்கடஹர சதுர்த்தியானது இன்னைக்கு நமக்கு தொடங்குதுங்க. இன்று மாலை 6:39 அப்படிங்கும்போது தொடங்குது. இது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, நாளை இரவு 8:40 அப்படிங்கும்போது முடியுது. அப்போ இந்த ரெண்டு நாளுமே நமக்கு சங்கடகர சதுர்த்தி வந்து இருக்குது. நமக்கு இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள், துன்பங்கள், கடன்கள், நோய்கள் இதெல்லாம் நீங்கி அற்புதமான ஒரு வாழ்வு நமக்கு வேணும் அப்படிங்கும்போது இந்த நாளை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம், நமக்கு முடிஞ்ச மாதிரி விநாயகர் பெருமான் வழிபாடு செஞ்சிட்டோம் அப்படின்னாவே போதும், நிச்சயமாக நம்ம கேட்டது எல்லாமே வந்து கிடச்சிரும். இந்த நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக இருக்கிறதுனால தான் ஒரு மந்திரம் குறித்து நேற்று இரவு ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அந்த மந்திரத்தை இன்றைக்கி யார் ஒருத்தங்க 27 முறை அல்லது 108 முறை சொன்னாலும் அவங்களுக்கு தீராத கடனும் தீரும், நோய் நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்து அதில் சொல்லியிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். கைப்பிடி அளவுக்கு அரிசியும் 2 ரூபாயும் வச்சு அந்த பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது செய்வதன் மூலமாக செல்வ செழிப்பு உண்டாவதற்கு ரொம்பவுமே உதவியாக இருக்கும். மேலும் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கும், அவசர தேவைக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இன்னும் மதியம் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் ஒரே ஒரு கிராம்பை ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம மடித்து வச்சோம் அப்படின்னாவே இது வரைக்கும் நடக்காதான்னு நீங்கள் ஏங்கி தவிச்ச விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேறும், கட்டுக்கட்டாக பணமும் சேரும் என்பது குறித்து சொல்லியிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த 3 வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய பணப்பிரச்சனை தீர்வதற்கான பரிகாரம் தான். ஏன்னா இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்கவங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு கடன் பிரச்சனையில் வந்து சிக்கி தவிக்கிறாங்க. அவங்கவுங்களுக்குன்ட்டு ஏதாவது ஒரு அவசர தேவைன்னு இருக்குது, இப்போ கொடுத்துர்லாம் அப்போ கொடுத்துர்லாம்ட்டு வாங்கிடுறோம். திரும்ப பார்த்தா நம்மளால் வட்டி கூட கட்ட முடியறதில்ல. பணம் வந்து சேர்வது கரைஞ்சிட்டே போகுதே தவிர கடன் அடைப்பதற்கான வழி அப்படிங்கிறது ஒன்று கிடைக்கிறதே இல்லை. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பணம் சேர்வதற்கு நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் வந்து செய்யணும். இப்படி செய்வதன் மூலமாக பண வரவில் இருக்கக்கூடிய அந்த பிளாக்கேஜஸ், தடைகளெல்லாம் வந்து நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். நல்லா செல்வம் பெருகிட்டே இருந்துச்சு அப்படிங்கும்போது ஈஸியாக நம்ம கடனையும் அடைச்சி முடிச்சிடலாம். திரும்ப கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் நமக்கு வரவே வராது. சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று இரவு வரக்கூடிய அந்த 8 to 9 அப்படிங்கிற நேரம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த நேரம் பார்த்திங்கன்னா நமக்கு சந்திர ஓரையும் இருக்குது. மேலும் அந்த டைமில் நமக்கு சங்கடகர சதுர்த்தியும் வந்து தொடங்கி இருக்கும். அதனால் திங்கட்கிழமை நாள் சங்கடகர சதுர்த்திங்கிறதே சிறப்பு தான். இதில் வந்து நமக்கு இந்த சந்திர ஓரையோட சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் இந்த நேரத்தில் இந்த பரிகாரம் செய்வதற்கு மேக்சிமம் முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை உங்களால் அந்த நேரத்தை வந்து ஃபாலோ பண்ண முடியல, ஆஃபீஸில் இருந்து வரத்துக்கே லேட் ஆகிடுச்சு, இல்லை வேறு ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக செய்ய முடியல அப்படிங்கும்போது இரவு ஒரு 10 மணிக்குள்ளாரையாவது இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுருங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது கண்ணாடி டம்ளரா அல்லது கண்ணாடி பவுலா அந்த மாதிரி இருக்கிறது நல்லது. ஏன்னா கண்ணாடிக்கு வந்து பிரதிபலிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. ஒருவேளை கண்ணாடி பொருட்கள் உங்கள் வீட்டில் இல்லைங்கும்போது நீங்கள் மண் கிண்ணம் அல்லது பீங்கான் கப்பு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ எதுவுமே இல்லைங்க, அந்த மாதிரி ஒரு பொருளே இல்லை, ஆனால் நாங்கள் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு விரும்புகிறவங்க சில்வர் வந்து பயன்படுத்திக்கோங்க. இல்லை சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. சாதாரணமாகவே தண்ணீருக்கு நம்ம என்ன சொல்கிறோமோ அதை உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதுவும் இன்றைக்கி திங்கட்கிழமை நாளாக இருக்குது இல்லையா, சந்திரனுக்குரிய நாள். சந்திரனுடைய காரகத்துவம் பொருந்தியது தான் இந்த நீர். அதனால தான் இந்த பரிகாரத்தை வந்து நம்ம இந்த நாளில் வந்து செய்கிறோம். அடுத்தது நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய பிரியாணி இலை வந்து தேவைப்படுது. ஓரளவுக்கு டேமேஜ் கம்மியாக இருக்கிற மாதிரி பிரியாணி இலையை நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா தாந்திரிக பரிகாரங்களில் இந்த இலை வந்து முக்கியமான இடத்த வந்து பிடிக்குது. ஒருவேளை இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் வந்துட்டு பிரியாணி இலை இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அருகம்புல் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லைங்க எங்களுக்கு வந்து பிரியாணி இலையும் கிடைக்கல அருகம்புல்லும் கிடைக்கல அப்படிங்கிறவங்க நான் ஒரு மெத்தடு வந்துட்டு சொல்கிறேன், அது வீடியோ பார்க்கும்போது வந்து தெரிஞ்சுக்குவீங்க. அதை வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இருந்தாலும் நான் சொன்ன அந்த ரெண்டு பொருட்களில் ஏதாவது ஒன்று கிடச்சிச்சு அப்படின்னா நிச்சயம் வந்து நீங்கள் அதிர்ஷ்டசாலி அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இப்போ நான் சொன்ன இந்த பொருளை எடுத்துக்கோங்க. இது கூடவே க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கரையும் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம பணவரவுக்காக இந்த பரிகாரம் வந்து செய்கிறோம். பச்சை நிறத்துக்கு பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதனால தான் இந்த கலர் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். அடுத்தது பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு காசு வந்து எடுத்துக்கோங்க. 1 ரூபாயோ 5 ரூபாயோ 2 ரூபாயோ எது வந்து உங்களுக்கு வசதிப்படுதோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் கழுவிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க.
யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அதன் பிறகு நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா அந்த பிரியாணி இலை, இந்த பிரியாணி இலையில் நான் சொல்லக்கூடிய இந்த பணவசிய நம்பர் வந்து எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். 2639 2639 இந்த நம்பர் தான். இந்த நம்பரை நீங்கள் அந்த பிரியாணி இலையில் வந்து எழுதிக்கோங்க. எங்ககிட்ட பிரியாணி இலையும் இல்லை அருகம்புல்லும் இல்லை அப்படின்லாம் சொல்கிறவங்க உங்களுடைய இடது உள்ளங்கையில் வந்து எழுதிக்கோங்க. கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில் இதே நம்பரையே வந்துட்டு நீங்கள் எழுதிக்கிறது சிறப்பு. இப்போ பிரியாணி இலையில் எழுதுனவங்களும் கூட இந்த நம்பரை உங்கள் கையிலையும் வந்து எழுதிக்கலாம். அது இன்னும் ப்ளஸ் பாயிண்ட்டு தான் உங்களுக்கு. இந்த மாதிரி வந்து எழுதிக்கோங்க. அடுத்ததாக இந்த நாணயம் இருக்குது இல்லையா, அந்த ஒரு ரூபாய் காசு ஏதோ ஒரு காசு எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை எடுத்து இப்போ இந்த நம்பருக்கு மேலே வந்து வச்சுக்கோங்க. உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி I attract more money, I am a powerful money magnet. நான் பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன், நான் பணத்தை அதிக அளவில் ஈர்க்கிறேன். தினம் தினம் என்னை தேடி பணம் பல வழிகளில் வந்து கொண்டே இருக்கிறது. என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரியும் உங்களுடைய ஒட்டுமொத்த பண கஷ்டமும் நீங்கின மாதிரியும் கற்பனையும் வந்து செஞ்சு பாருங்கள். அதன் பிறகு இப்போ நம்ம எழுதி வச்சோம் இல்லையா இந்த பிரியாணி இலை, இந்த பிரியாணி இலையை நம்ம முன்னாடி வச்சுருக்கோம் பாருங்கள் தண்ணீர், அந்த தண்ணீருக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இது கூடவே அந்த மேனிஃபெஸ்ட் பண்ண அந்த காசு இருக்குது இல்லையா, அதையும் வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. பிரியாணி இலை இல்லாதவங்க அருகம்புல்லை வந்து இந்த தண்ணிக்குள்ளே வந்து போட்டுருங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னர், இந்த இடத்துல ஒரு தட்டு போட்டு மூடி ஜன்னல் ஓரத்துலேயோ இல்லை எங்கே வச்சா விழுகாது சிந்தாதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி ஒரு இடத்துல பத்திரமா இதை வந்து வச்சுருங்க. நாளைக்கு காலையில் செவ்வாய்க்கிழமை எழுந்த உடனேயும் குளிச்சுட்டு முதல் வேலையாக நீங்கள் அதில் பிரியாணி இலை போட்டிருந்தாலும் சரி, அருகம்புல் போட்டிருந்தாலும் சரி, இல்லை எதுவுமே போடல அப்படின்னாலும் சரி, அந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, அந்த தண்ணீரை நிலைவாசலில் தொடங்கி உங்களுடைய வீட்டில் எல்லா மூலை முடுக்குகள்லையும் தெளித்து விடுங்க. ஒரு ரூம் கூட விடாதீங்க, எல்லா மூலை முடுக்குகள்லையும் தெளித்து விடுங்க. பாத்ரூம்லேயும் வந்து தெளித்து விடுங்க. மீதி தண்ணீர் இருக்குது அப்படிங்கும்போது அதை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடி கொடிகளுக்கு வந்துட்டு நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. இப்போ இதில் பிரியாணி இலை போட்டிருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டலாம். அருகம்புல்லையும் நீங்கள் அதே மாதிரி எங்கேயாவது கால்படாத இடத்துல வந்து போட்டலாம். இதுக்குள்ளே போட்டிருந்தா அந்த காசு இருக்குது இல்லையா, அதை எடுத்து நீங்கள் பீரோவில் பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. இது எங்கே இருக்குதோ அங்கே மென்மேலும் வந்து செல்வ வளம் பெருகிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பரிகாரம்னு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப சாதாரண பரிகாரம் தான். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இதே பரிகாரத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி செய்யக்கூடிய நாள்னு பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளாக இருக்கிறதுனால அன்னைக்கு செஞ்சு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலனா கூட இந்த நாளில் இந்த டைமில் செய்யும்போது நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.